ஏற்கனவே எங்களுடைய சமுதாயம் வந்து போதையில அஹ், மிதந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில்
வேண்டாம், மதுபான சாலை வேண்டாம், மதுபானம் வேண்டாம், மதுபானம் வேண்டாம், மதுபானம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம், வேண்டாம், பாடசாலைக்கு அருகில் வேண்டாம், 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 வேண்டாம். பாடசாலைக்கு அருகில் பாடசாலைக்கு அருகில் வேண்டாம், வேண்டாம், பாடசாலைக்கு அருகில்
பாடசாலைக்கு
பாடசாலை வேண்டாம்,
பாடசாலை சக்கத்தி பாடசாலை அருகில்
மதுபான சாலை வேண்டாம், மதுபான சாலை வேண்டாம்,
சக்கத்தி பாடசாலை அருகில்
மதுபான சாலை வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், பாடசாலை அருகில் வேண்டாம்.
பாடசாலைக்கு அண்மையில் வேண்டாம், வேண்டாம்.
மதுபான சாலை லக்கத்தி மதுபான சாலை
வணக்கம். அஹ், ஏற்கனவே எங்களுடைய சமுதாயம் வந்து போதையில அஹ், மிதந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த பாடசாலைக்கு அருகாமையில, மிகவும் அருகாமையில இந்த மதுபான சாலை திறக்கப்பட இருக்கிறது. இதுக்கு நாங்கள் சகல அமைப்புகளும் ம், ஒன்றாக அணிதிரண்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த ஆம், இந்த மதுபான சாலையை திறக்கப்படாது செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வேண்டாம், மதுபான சாலை வேண்டாம், லக்கத்தியும் மதுபான சாலை வேண்டாம், லக்கத்தியும் மதுபான சாலை லக்கத்தியும் மதுபான சாலை லக்கத்தியும் மதுபான சாலை.